வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட தேதி அடுத்த மாதம் அறிவிக்கப்படும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் இரண்டு ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். இருப்பினும் மின்வாரியம் நட்டத்தில் இயங்குவதாக கூறுகிறார்கள் என்ற அவர், இது தொடர்பாக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றார். வன்னியர் இடஒதுக்கீடு போராட்ட வடிவம் மற்றும் தேதி குறித்து கூட்டு பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கூடி முடிவு செய்த பிறகு முறைப்படி அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் இரு ஆண்டுகளில் மூன்று முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனினும் நஷ்டம் குறைவதற்கு பதிலாக நஷ்டம் அதிகரித்திருக்கிறது. கூடுதல் வருவாய் பற்றி வெள்ளை அறிக்கை தேவை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி மிக கடுமையான போராட்டங்களை நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகி வருகிறது. போராட்டத்தின் வடிவம், தேதி ஆகியவை குறித்து முடிவெடுப்பதற்காக கூட்டு பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்ட தேதி முறைப்படி அறிவிக்கப்படும்.
திண்டிவனம் நகரி திருவண்ணாமலை தொடர்வண்டி பாதை பணிகளுக்கு நடுவண் நிதிநிலை அறிக்கையில் கணிசமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேட்டூர் அணை நீர்மட்டம் தொன்னூற்றி இரண்டு அடியை கடந்துவிட்ட நிலையில் குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படும் புகார் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் புகார் அளிப்பவர்கள் மிரட்டப்படுகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
திண்டிவனம், திருவண்ணாமலை, நகரி ஆகிய புதிய பாதை அமைக்கும் திட்டங்களுக்கான பணிகளை விரைந்து மேற்கொண்டு தொடங்க தொடர்வண்டித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவிரியில் தண்ணீர் திறந்து விடப்பட்டால் குறுவை நெற்பயிர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குடமுருட்டி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுகிறது. மணல் கொள்ளையால் ஏற்பட்ட இந்த பாதிப்பு குறித்து குடமுருட்டி ஆறு பாசன விவசாயிகள் சங்கத்தினர் புகார் கொடுத்துள்ளனர். அதனால் ஆத்திரமடைந்த ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளின் அதிகாரிகள் மணல் கொள்ளை குறித்து புகார் அளித்த மக்களை மிரட்டியுள்ளனர்.
பள்ளி மேலாண்மை குழுக்களில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது நியாயமல்ல என்றும் அவர் கூறினார். மாணவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் ஆசிரியர்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்கி சுரண்டலில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.